Arts T R B பொறுத்தளவு இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து T R B வந்து Arts T R B எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அது ரிலேட்டடாக வந்து ஒரு high Madras High Court branch Madurai bench வந்து ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. Court order reserved on nine eleven two thousand twenty three. So இதில் வந்து ஸ்பெஷலைசேஷன் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்களை சொல்லிடுறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து இந்த இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன், அதாவது யூனிவர்சிட்டி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் எஜுகேஷனில் இப்போ எல்லா இடத்துலையுமே நிறைய இடத்துல ஒர்க் பண்ணுறது இல்லாமல் guest faculty, so timely recruitment of teaching faculty வந்து பர்மனன்ட் பேசிஸில் ப்ரைமரி இம்பேக்ட் அந்த குவாலிட்டி எஜுகேஷனை யூனிவர்சிட்டிலையும் கொடுக்கறதுக்காகவும் ஹையர் எஜுகேஷன் மற்ற எல்லா காலேஜ்லையும் கொடுக்குறதுக்காக ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மிசரபிளாக இருக்குது. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு குவாலிட்டி எஜுகேஷனை வந்து அந்த ஒரு ரெகுலர் ஃபேக்கல்ட்டியால் வந்து போஸ்டிங் போட்டால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும், அது மாதிரி அதில் ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்குது. Assistant professor, associate professor, professor, இது மாதிரி பர்மனெண்ட் பேசிஸில். இதுக்கு வந்து யூனிவர்சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா இந்த அப்பாயிண்ட் ஆஃப் ஃபேக்கல்ட்டி பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் பேசிஸில் தான் இருக்கும். ஸோ அவங்களும் டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்டை தான் பண்ணுறாங்க. சச்சஸ் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியோ, teaching assistant, academic consultant, ad hoc faculty, assistant professor contract பேசிஸில் பண்ணுறாங்க. ஸோ நிறைய யூனிவர்சிட்டி இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி டெம்பரரியான அரேஞ்ச்மெண்ட்டையும் பண்ணுறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது இதில் நிறைய சிஸ்டத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. So most of the universities ஒரு கண்ட்ரியில் வந்து சுச்சுவேஷன் பண்ணும்போது அவங்க வந்து ஃபுல் இப்போ ஃபுல் பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டி அவங்க இல்லாத பட்சத்தில் இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். ஒரு டேஞ்சரஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பேரண்ட்டுக்கு, faculty of the institution, ultimately சொசைட்டிக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இதை வந்து டிசைரபிளாக கொடுத்து காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் வந்து வேக்கன்சியை வந்து டீச்சிங் போஸ்ட்டை வந்து அவைலபிள் என்னென்ன எஜுகேஷனில் அந்த போஸ்டர்ஸ் ஃபில்லப் பண்ண வேண்டியிருக்கோ அதெல்லாம் எஜுகேஷனில் பர்மனெண்ட் பேஸ் ஃபேக்கல்ட்டியாக வந்து அவங்கள ஃபில்லப் பண்ணணும். இது வந்து மாணவர்கள் நலன் கருதி செய்யணும். ஸோ இதே மாதிரி பார்த்திங்கன்னா கோர்ட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டை என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, University Grants Commission and other statutory body என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஜுகேஷனுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டெப் எடுத்து ஸோ எல்லா வேக்கன்சிஸையும் ஃபேக்கல்ட்டி யூனிவர்சிட்டியில் இருக்கட்டும் இல்லை காலேஜஸ் இருக்கட்டும், எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனில் பர்மனெண்ட் பேசிஸில் வித் குவாலிஃபைட் பர்சன்ஸை வந்து அந்த ஸ்டூடெண்ட் அந்த ரெக்ரூட் பண்ணி அதை வந்து ஸ்டூடெண்ட் பேசிஸில் வந்து அவங்களுக்கு வந்து கொண்டு போகணும். சொசைட்டி வந்து இதனால் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ரெக்ரூட்மெண்ட் போட்டதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருக்க முடியும் உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிட் பெட்டிஷனில் வந்து சொன்னதுபடி பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஃபேக்கல்ட்டி வந்து இவங்க ரெக்வஸ்ட் பண்ண வந்து என்னென்னா, கன்ஸ்டியூஷன் காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க. அது மூலமாக வந்து கவர்மெண்ட் அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் பர்மனெண்ட் சீக்கிங் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க வந்து இந்த பெட்டிஷனை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதில் முக்கியமான நான் ரெண்டு விஷயத்தை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாங்க, அதை நான் காமிக்கிறேன்.
மாடல் காலேஜாக வந்து பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளாக கொடுக்கப்பட்டது எல்லாமே மாடல் மாதிரி கல்லூரிகளாக ப கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பல்கலைக்கழக கல்லூரிகளாக மாற்றப்பட்டது. அப்புறம் அரச கல்லூரி கல்லூரிகளாகவும் அதை ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து எல்லாத்தையும் மாற்ற ஆரம்பித்தாங்க. ஸோ இதோட விளைவை பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தோரு கான்ஸ்டியூஷன், அதாவது பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளாக இருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட் கல்லூரியாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதன் விளைவாக பார்த்திங்கன்னா ரொம்ப அடிஷ்னலாக வந்து இதில் கவர்மெண்ட் காலேஜஸ் எல்லாமே கன்சர்வ் அந்த கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களோட கல்லூரிகளில் என்ன பாலிசி இருக்கோ அதுதான் வந்து இங்கே மெயின்டைன் பண்ணுவாங்க. இதில் ரிசர்வேஷனையோ இல்லை வந்து நீங்கள் வந்து ரெகுலரைசேஷனையோ கிளைம் பண்ணுறது வந்து எப்படி அப்படிங்கிறத கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இதில் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கிறதுனா ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸ். இந்த ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஒரு சின்ன ரீகேப்பில் நான் அதையும் காமிச்சிடுறேன். G O fifty six higher education department dated வந்து twenty one three two thousand twenty three twenty. இது regularisation of service guest lecturer government arts and science காலேஜில் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் அப்பாயிண்டிங் அவங்கள வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக சில சர்டின் கண்டிஷனில் original recruitment process of guest lecturers வந்து அதை as per the norm open open competitive ப்ராசஸில் தான் இதை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த இதை ஜிஓ இப்போ காட்டுறேன். ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸ் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபது. இதுதான் அந்த ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸ் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுக்கப்பட்டது. ஸோ இதில் வந்து என்னென்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து கன்சிடர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் அப்போதைய நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் வந்து அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, honourable minister higher education minister சொன்னாங்க. So long period of service வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் ஒர்க் பண்ணுறாங்களோ ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் வந்து அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க TRB மூலமாக for the post of assistant professor. அதில் வந்து யாராக இருக்குன்னா யார் யாரெல்லாம் as per the university grants commission குவாலிஃபிகேஷனில் UGC குவாலி குவாலிஃபிகேஷனில் யார் யார் இருக்காங்களோ சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட் யார் யார் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் நாங்கள் ரெகுலரைஸ் பண்ணுவோம். இது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ போஸ்ட் கொடுக்கப்படுறது என்னென்னா ரெகுலர் பேசிஸ் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாங்க. இது பற்றின இன்னொரு வீடியோவில் நான் செப்பரேட்டாக இதை பற்றி சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்த ஜிஓவில் இருக்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் இந்த ஜி ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸை பற்றி இன்னொரு டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓப்பன் காம்படிட்டிவ் ப்ராசஸில் அவங்களுக்கு நடத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதில் கம்ப்ளீட் ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்தளவு ஜிஓ இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் டேட்டட் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவர் சூப்பர் சீடிங்கில் சொன்னது என்னதுன்னா கவர்மெண்ட் ஆர்டரில் இதில் ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸையும் இதில் வந்து உள்ளடக்கியதாக கொண்டு வந்திருந்தாங்க. இர ஜிஓ இரநூத்தி நாற்பத்தி ஏழு இதை மென்ஷன் பண்ணதில் என்னென்னா இதில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழில் ஆர்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸையும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி இதில் இப்போ கால்ஃபர் பண்ண போகிற ரெக்ரூட்மெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரிட்டன் எக்ஸாம் வச்சு ஸோ ஒன் டைம் மெஷர் அப்படிங்கிறத வந்து அவார்டட் சூட்டபிள் வெயிட்டேஜ் மார்க் அவங்களுக்கு கொடுக்கணும். அது மாதிரி வந்து அவங்க இது வரைக்கும் எவ்வளோ ரெண்டர் சர்வீஸ் எடுத்திருந்தாங்களோ அதை கவர்மெண்ட் காலேஜில் உள்ளது மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த நம்பரை பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி ஏழு இது எந்த தேதியில் கொடுத்துருக்காங்க, எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ஜிஓ வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த ஜிஓ இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதில் என்னென்னா higher education Tamil Nadu college education service filling up vacant post assistant professor government arts and science college college of எஜுகேஷனில் direct recruitment பொறுத்தளவு கெஸ்ட் லெக்சர்ஸையும் இந்த ஜென்ரல் காலேஜஸ் ஆஃப் கவர்மெண்ட் காலேஜில் கா கால்ஃபர் பண்ணுற இந்த காம்படி ஓப்பன் காம்படிட்டிவ் எக்ஸாமில் இவங்களையும் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு ஒன் டைம் மெஷராக அவங்களுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிஓ நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இதில் வந்து சூப்பர் சீடிங்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கா சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது பாயிண்டில் ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸில் மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ இதுலேயும் வந்து முதல்ல ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு வேக்கன்சியை கெஸ்ட் லெக்சர்ஸாக இருக்கிறவங்கள அவங்களுக்கு ஓப்பனிங் காம்படிஷன் கொடுத்து அவங்களுக்கான எக்ஸாமினேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து பர்மனெண்ட் பண்ணுறது மாதிரி ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி அவங்கள பர்மனெண்ட் பண்ணுறதா ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவும் நம்ம செப்பரேட்டாக நான் இன்னொரு இதில் போடுறேன். ஏன்னா இந்த மொத்தம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வேறு என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு போகலாம். ஸோ இதில் வந்து முக்கியமாக வந்து நாலாயிரம் போஸ்ட் கால்ஃபர் பண்ண போகிறதில்ல மொத்தம் அதில் வந்து ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு போஸ்ட் மொத்தம் இருக்குது. அதாவது காலி பணியிடமாக ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு போஸ்ட் இருக்குது. அதில் நாலாயிரம் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக கால்ஃபர் பண்ண போகிறாங்க. இதில் வந்து என்னென்னா கெஸ்ட் லெக்சர்ஸையும் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு இந்த ஓப்பன் காம்படிஷனாக இதை கொடுத்து கெஸ்ட் லெக்சர்ஸையும் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு ஒன் டைம் மெஷராக இதை வந்து டார்க்கனில் கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் மெஷர் அப்படிங்கிறது. இந்த ஒன் டைம் மெஷரில் என்னென்னா இவங்களுக்கு இவங்க ரெண்டர் பண்ண இவங்களோட சர்வீஸை வந்து அதாவது யூஜிசி குவாலிஃபிகேஷனை கொண்ட மார்க் மார்க்கும் அது மாதிரி இவங்களுக்கான இன்டர்வியூ மார்க்கும் இதில் ஸ்பெஷலைசேஷனாக கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து சப்போஸ் நீங்கள் கேட்கலாம் நைன்டீன் நைன்ட்டி ஒன்னுக்கு வந்து எங்கள் குவாலிஃபிகேஷன் இருக்குங்கன்னா ஸோ பிஜி வந்து ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு மூணுக்கு ஒன்றுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அப்போ உங்களோட யூஜிசி குவாலிஃபிகேஷனாக கருதப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது ஒம் ஒம்பது இதுக்கு முன்னாடி பிஜி ஐம்பத்தஞ்சு ப percentage plus plus NET SET mark உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு யூஜிசி குவாலிஃபிகேஷனாக கருதப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பார்த்தீங்கன்னா நெட் செட்டு இது எக்ஸப்ஷன் யாருக்குன்னா எம்ஃபில் வந்து தொண்ணூற்றி மூணுக்கு முன்னாடி நைன்ட்டி த்ரீ எம்ஃபில் அது மாதிரி பிஜி டெசர்டேஷன் சப்மிட் பண்ணுனா பன்னெண்டு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சப்மிட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் யூஜிசி குவாலிஃபிகேஷனுக்கு வருவீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா பிஜி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நெட்டு செட்டு இவங்க ஏற்கலாம் எக்ஸப்ஷன் என்னென்னா பிஹெச்டி டெசர்டேஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நெட்டு செட்டு பாஸ் பண்ணணும் இல்லை. இந்த குவாலிஃபிகேஷனில் இப்போ நபர்கள் இருந்தாலும் இவங்க யூஜிசி குவாலிஃபிகேஷனாக கருதப்படுவார்கள். பிஜி ஐம்பத்தஞ்சு percentage with NET SLET exception for MPhil யார் யார் இவங்க யாருக்கெல்லாம் எம்ஃபில் எம்ஃபில் வந்து taking class U G class and P H D வந்து பிஹெச்டி பிஜி கிளாஸஸ் எடுத்தவங்களுக்கும் வந்து இது எக்ஸப்ஷன் உண்டு. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து உங்களுக்கே தெரியும் பிஜி ஐம்பத்தஞ்சு percentage minimum NET SET pass பண்ணியிருக்கணும், இல்லைன்னா பிஹெச்டி ஹோல்டர்ஸாக இருக்கணுங்கிறது உங்களோட ரூலாக இருக்கும். இப்போ நம்ம டேரெக்டாக தீர்ப்பு உள்ளதில் போகலாம்.
ஸோ இந்த வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து இவங்க இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் பொறுத்தளவு இது வந்து மென்ஷன் பண்ணி இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இவங்களுக்கான தீர்ப்பில் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த ஏற்கனவே சொன்ன இந்த ரெக்ரூட்மெண்ட் இப்போ அரசு தரப்பில் வந்து இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டில் இப்போ நம்ம காமிச்சோம்ல, இது மாதிரி ரெண்டு விஷயத்தை காமிச்சிருக்காங்க. நீதிபதியை பொறுத்தளவு அந்த நீதி இந்த தீர்ப்பின்படி இப்போ ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அரசாணையோட மென்ஷனும் இதில் இருந்திருக்கு. அதாவது ஜியோ ஃபிஃப்டி சிக்ஸாக இருக்கட்டும், இரநூத்தி நாற்பத்தி ஏழாக இருக்கட்டும், இது வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான ஸ்பெஷலாக வந்து எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுக்கப்பட்ட ஒரு ஜிஓ. ஸோ இந்த ரி ப்ராசஸ் படி நீங்கள் வந்து அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கோ இல்லை அடுத்த முக்கியமான அந்த ப்ராசஸ்க்கு ரெக்ரூட்மெண்ட் நடக்கும்போது இந்த விதிகளின்படி நடைபெறும் அப்படிங்கிறதுக்காக இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்லையும் நம்ம சொல்லியிருந்தோம். அடிக்கடி வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் நிச்சயமாக வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க, அந்த அதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு. ஸோ ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கால்ஃபர் பண்ண டிஆர்பி வந்து இன்டர்வியூ பேசிஸில் இருக்கிற டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் அதனால் வந்து நிறைய பேர் வந்து அந்த எக்ஸாம் அப்படின்னாலே வந்து அதுக்கான விஷயங்களில் சப்போஸ் இதில் ஏதாவது தப்பு நடந்துருமோ இல்லை நம்மளால் இதை பாஸ் பண்ண முடியாதோ அப்படிங்கிற சூழல் உண்டாகிறதுனால நிறைய பேர் அதை பயந்துக்கிட்டு இருந்தாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறத வந்து இதுலேயும் கேட்டிருந்தனால இது இதில் இதை வந்து நாங்கள் இதில் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருந்தாங்க. சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னா அவங்க ஆஸ் பர் the recruitment ரூலில் அவங்க வந்து அதுக்கப்புறம் பாஸ் பண்ணி அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ரெக்ரூட்மெண்ட்டோட வயலேஷன் ரூல்ஸில் வந்து இது வராது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு மூணு கேஸோட இதை சொல்லியிருந்தாங்க. பர்சனலாக இதுக்கப்புறம் வந்து நீதிமன்றம் சொன்னது என்னென்னா, இப்போதைக்கு குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனுங்கிறது பார்த்திங்கன்னா யூஜிசி வந்து அதை டைம் டு டைம் அதை வந்து ஒவ்வொரு தடவை டிரெக்ஷனாக மாற்றிக்கிட்டே இருக்குது. ஒரு நல்ல ஃபேக்கல்ட்டியால் தான் நல்ல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் கொடுக்க முடியும் அப்படின்னா, நல்ல ஃபேக்கல்ட்டினா கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கோ இல்லை வந்து டெம்பரரி கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா உரிமையும் அதான சம்பளம் மட்டும் இல்லை, அவங்களுக்கான நிறைய ஃபண்டோ இல்லை ரிசர்ச் சம்மந்தமான நிறைய விஷயங்களை வந்து அவங்கள ஈஸியாக அலோவ் பண்ணுறது இல்லை. ஸோ அதனால் வந்து பர்மனன்ட் ஃபேக்கல்ட்டியை வந்து நீங்கள் வந்து யூனிவர்சிட்டிலையும் இல்லை வந்து காலேஜஸ்லேயும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ரெக்ரூட்மெண்ட் போடணுங்கிறத வந்து இதை சொல்லியிருக்காங்க. இதுவும் இல்லாமல் மாணவர் சமுதாயம் நிறைய விஷயத்தில் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இதன் மூலமாக வந்து நிறைய லேக் ஆஃப் டீச்சிங் ஃபேக்கல்ட்டி யூனிவர்சிட்டிலையும் காலேஜ்லேயும் இருக்கிறதுனால வெகு சீக்கிரமாக இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு good faculty paying higher fees கொடுத்து நீங்கள் அவங்கள எல்லாத்தையும் வந்து ரெக்ரூட்மெண்ட் கொடுத்து ப்ராப்பராக அவங்கள வந்து பாஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறத வந்து மற்ற இல்லாமல் ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் சீக்கிரம் போடணும் அப்படிங்கிறத நேற்று வந்து கொடுத்துருந்தாங்க. இது நேற்று டிவிலையும் வந்துருந்துச்சு, இன்றைக்கி எல்லா பேப்பர்லேயும் வரும். ஸோ இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டு நம்ம டிஆர்பி ரிலேட்டடாகவும் இது இல்லாமல் நம்ம நிறையா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிலேட்டடாக நிறையா பார்ட் டூ இங்கிலீஷ்க்கான வீடியோ நம்ம ரெகுலர் போடுறோம். அதுவும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். C S Pon Karthikeyan channel. So ஏற்கனவே போட்ட வீடியோ இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. இது இல்லாமல் நம்ம பார்ட் டூ இங்கிலீஷ்க்கு சம்மரி, மற்ற இந்த மாதிரியான லிட்ரேச்சர் சம்மரி, இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுறோம். அதையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for your support. C S Pon Karthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.
இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வீடியோவில் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னா அடுத்தடுத்த வீடியோவில் இதை பற்றி நான் வந்து வீடியோ டெஃபினட்டாக போடுறோம். அதையும் நீங்கள் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.